ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நாங்க என்ன பார்க்க போறோம்னு சொன்னா, கடந்த கிழமை நடைபெற்ற அத்துக்கடே நீதிமன்றத்தில் இடம்பெற்ற ganemulla sanjeeva என்பவருடைய படுகொலை தொடர்பாக சில நபர்கள் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அதில் முதலாவது அந்த கொலையாளி, இரண்டாவது அந்த வாகனத்தை ஓட்டியவர், மூன்றாவது ஒரு போலீசார். இந்த மூவரிடமும் நடைபெற்ற விசாரணையில் சில திடுக்கிடும் தகவல்களை அவர்கள் வெளியிட்டார்கள். இந்த வீடியோவில் நாங்கள் என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னால், அவர்கள் வெளியிட்ட திடுக்கிடும் தகவல்கள் என்ன என்ன, இந்த கொலையுடன் யாரால் தொடர்பட்டுள்ளார்கள், என்னத்திற்காக இந்த கொலை நடைபெற்றது என்பதை பற்றி இந்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இந்த வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது, இந்த கொலை நடைபெற்று அன்று பின்னேரம் இந்த கொலையாளி வந்து புத்தளம் பகுதியில் வைத்து சிறப்பு படையினரால் கைது செய்யப்படுகின்றார். அவ்வாறு கைது செய்து அந்த வாகனத்தை ஓட்டியவரையும் சிறப்பு படையினர் கைது செய்கிறார்கள். பின்பு இது தொடர்பாக ஒரு அத்துருகிரிய போலீஸ் ஒருவரும் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டதாக அவரும் கைது செய்யப்படுகின்றார். இங்கே மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் முதலாவதாக இந்த கொலையாளி ஏன் இந்த கொலையை மேற்கொண்டார் என்று பார்க்கும் பொழுது, அவர் வந்து பணத்திற்காக இந்த கொலையை மேற்கொண்டுள்ளார். அந்த கொலையாளியை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், அவர் ஒரு முன்னாள் சிறப்பு இராணுவ படையை சேர்ந்தவர். இவர் இறுதி யுத்தத்திலும் இங்கே போரிட்டவர். அதுடன் அவர் கையில் ஏற்பட்ட கா காயம் காரணமாக அவர் அந்த போர்க்களத்திலிருந்து விலகி கொழும்பு சென்றவர். பின்பு இந்த போரில் அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை என்பதையும் அவர் அங்கே வெளிப்படுத்தியுள்ளார். அவர் இந்த கொலையை ஒன்றரை கோடி ரூபாய்க்கு செய்ததாகவும் முதலில் இரண்டு லட்சத்தை பணமாக வாங்கியதாகவும் தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. ஏன் யார் இந்த ஒன்றரை கோடி ரூபாய் கொடுத்து இந்த கொலையை மேற்கொள்ள வைத்தவர்கள் என்று பார்க்கும் பொழுது, துபாயில் வசிக்கின்ற கெசல் பத்ர பத்ம என்பவர் வந்து இந்த கொலைக்கு சூத்திரதாரியாக இருந்துள்ளார். அவர் ஏன் இந்த கொலையை செய்ய முற்பட்டார் என்று பார்க்கும் பொழுது, அவருடைய தந்தையை இங்கே கொலை செய்ததற்கு பழிவாங்கும் முகமாக அவர் இந்த கொலையை திட்டமிட்டியதாகவும், இந்த கொலைக்கு இன்னும் இரண்டு பேர்கள் சம்பந்தப்பட்டு இன்னும் இரண்டு பேர்கள் தொடர்புபட்டு இந்த திட்டத்தை தீட்டியதாகவும் சொல்லப்படுகின்றது. அதில் ஒருவர் கொமாண்டோ சலிண்ட மற்றும் அவிஸ்க. இந்த மூவரும் சேர்ந்து இந்த திட்டத்தை தீட்டி இந்த கொலைக்காக இந்த முன்னாள் இராணுவ வீரர் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளார். இவர்கள் இந்த கொலையை ஏன் வெளியில் வைத்து செய்யவில்லை, நீதிமன்றத்தின் உள்ளே வைத்து சேர்ந்த செய்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, வெளியில் வந்து அவருக்கு மிக பலத்த பாதுகாப்பு இருந்ததாகவும் அதிரடிப்படையினர் பாதுகாப்பு வழங்கியதாகவும், ஆகவே அவரை வழி கொண்டு வரும் வழியில் இதை இந்த கொலையை செய்ய முடியாத காரணத்தால அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு உள்ளே வைத்து இந்த கொலையை செய்துள்ளதாகவும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த அத்துருகிரிய பகுதியை சேர்ந்த ஒரு போலீசார் வந்து இந்த கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டிருப்பதாகவும் அவருடன் இந்த பெண்மணி, அதாவது அந்த கை துப்பாக்கியை நீதிமன்றத்தில் கொண்டு வந்து கொலையாளிக்கு கொடுத்த அந்த பெண்மணி கொலைக்கு முன்பும் பின்பும் தொடர்பு பட்டிருந்ததாக கூறி அவரை கைது செய்திருந்தார்கள். பின்பு அவர் விசாரணையில் அந்த துபாயில் உள்ள இந்த கொலையை தீட்டியவருடன் கனகாலங்களாக தொடர்பு வைத்திருக்கின்றார் என்பதும் தெரிய வந்துள்ளது. கிட்ட அந்த கொலைக்கு சமீப காலத்துக்கு முன்பு அவருக்கு அறுபத்தி எட்டு லட்சம் ரூபாய் வந்து அங்கு துபாயில் அவரிடமிருந்து இவருக்கு இவருடைய வங்கி கணக்குக்கு வரவு வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கொலைக்கே இந்த காசு வரவு வைக்கப்பட்டிருக்கும் என்றும் இந்த சந்தேகங்களை போலீசார் வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் அந்த கேடிஎச், அதாவது அந்த போலீஸ் கைது செய்யப்பட்ட போலீசாருக்கு சொந்தமான கேடிஎச் ரக வாகனத்தில் தான் இந்த கொலையாளி தப்பி சென்றுள்ளார். அங்கே அந்த கேடிஎச் ரக வாகனத்தில் இருந்த ஒரு பற்றுச்சீட்டை சோதனை செய்யும் பொழுது இந்த போலீஸ் கைது செய்யப்பட்ட போலீசிற்கு தொடர்பு இருப்பதாக கூறித்தான் இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. அது மட்டுமின்றி துப்பாக்கியை நீதிமன்றத்தில் அந்த கொலையாளிக்கு கொடுத்த அந்த பெண்மணியை இன்னும் அவர்கள் தேடி வருகின்றார்கள். சிறப்பு படையை நியமித்து அந்த பெண்மணியை தேடி வருகிறார்கள். ஆனால் சில தகவல்கள் சொல்கின்றன, அந்த பெண்மணி இந்த நாட்டை விட்டு வெளிநாடொன்றுக்கு தப்பி சென்று விட்டதாகவும் அந்த தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. இவ்வளவு நாளும் அதாவது இந்த கொலை இடம்பெற்று இவ்வளவு நாளும் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின்படி இந்த தகவல்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த வருடம் ஆரம்பித்து இரண்டு மாதங்கள் முடிவதற்கு முன்பு பதினைந்துக்கும் மேற்பட்ட படுகொலை சம்பவங்கள் இந்த இலங்கையில் அரங்கேறியுள்ளது. அவற்றில் மிக முக்கியமான கொலைகளில் பார்த்தோம் என்று சொன்னால் ஒவ்வொரு போலீஸ் உத்தியோகத்தர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த நாட்டில் காவல்துறையை எவ்வாறு நம்புவது என்பது தற்போது மக்கள் மனத்தில் எழுந்துள்ள ஒரு மிகப்பெரிய கேள்வியாக காணப்படுகின்றது. மேலும் பார்த்தோம் என்று சொன்னால் இந்த கொலையாளி, அதாவது ganemulla sanjeeva என்பவரை கொலை செய்த கொலையாளியினுடைய புகைப்படங்களை பதின்ம வயது யுவதிகள் பதிவேற்றம் செய்து அவரை தங்களுடைய கிரஷ் என்று சொல்லி அங்கே முக சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி உள்ளதை காணக்கூடியதாக உள்ளது. ஒரு கொலையாளி என்றும் பார்க்காமல் அவருடைய ப அழகை வர்ணித்து அவர் தங்களுடைய கிரஷ் என்று சொல்லி யுவதிகள் தங்களுடைய புகைப்படத்துடன் இவருடைய புகைப்படத்தை இணைத்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றம் செய்து அவரை புகழ்ந்து ப வருவதை பார்க்கும் பொழுது ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. ஆகவே இவ்வளவு நாளும் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவ்வளவு தகவல்களும் வெளியிடப்பட்டுள்ளது. இன்னும் விசாரணைகளில் யாரார் இந்த கொலைகளில் சம்பந்தப்பட்டுள்ளார்கள் என்னும் தகவல்கள் வெளியிடப்பட்டால் அதை நாங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் தருகின்றோம். பாய்.